நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பாஜக கூட்டணி விட்டு வெளியேறிய பன்னீர்செல்வம் முதல்வர் ஸ்டாலின் ஐயாவை சந்தித்தார். செல்லா காசான ops அழிவு ஆரம்பம். இந்த செய்திகளை தான் நம்ம விரிவா பார்க்க போறோங்க. பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டாரு. எப்போது சசிகலாவை எதிர்த்து தர்ம யுத்தம் நடத்தினாரோ அன்னியில இருந்தே பாஜகவுடன் நெருக்கமா இருந்தாரு. பாஜகவுக்கு பன்னீர்செல்வம் நெருக்கமா இருந்த மாதிரி அண்ணாமலை கூட இருப்பாரா என்பது சந்தேகம். அந்த அளவுக்கு பாஜகவை தூக்கி பிடித்தாரு. இப்போ பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்திருக்கிறாருங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி விட்டு பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியே வந்திருக்காரு இல்லையா, எதுக்குங்க வெளியே வந்திருக்கீங்க அப்படின்ற கேள்வியை தான் கேட்டுட்டு இருக்காங்க. அதனுடைய பதிலை தான் பன்னீர்செல்வத்துக்கிட்ட எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ஆனா பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் பாஜக கூட்டணி விட்டு இதற்காக தான் வெளியே வந்தேன் அப்படின்னு சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். பதினைந்து பேர் தன்னுடைய முக்கிய நிர்வாகிகளுடன் இன்றைக்கு ஆலோசனை நடத்திவிட்டு பன்னீர்செல்வம் அவர்கள் நான் பாஜக கூட்டணி விட்டு வெளியே வரேன் அப்படின்ற அறிவிப்பை பண்ருட்டி ராமச்சந்திரன் மூலமாக வெளியிட்டிருக்கின்றார். ஆலோசனை கூட்டத்தில் மூன்று தீர்மானங்கள் இயற்றப்பட்டதாம். ஒரு தீர்மானம் பாஜக கூட்டணி விட்டு நாங்க வெளியே வரோம். இரண்டாவது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போக போறோம். மூன்றாவது தேர்தல் நேரத்தில் அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கூட்டணி வைப்போம். இந்த மூன்று தீர்மானங்கள் இயற்றப்பட்டதாக சொல்றாங்க. என்னங்க பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டீங்க, திமுகவை வீழ்த்துகின்ற நிலைப்பாட்டில் உறுதியா இருக்கிறீங்களா அப்படின்னு பண்ருட்டி ராமச்சந்திரன் இடத்துல கேட்குறாங்க. நாங்க யாரையும் வீழ்த்துவதாக எண்ணம் இல்லை, எல்லோரையும் வாழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் தான் எங்களுக்கு கூட இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ திமுகவுடன் நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் சமரசம் ஆயிட்டாரா அப்படின்ற எண்ணம் தான் அதிமுக தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எழும்பி இருக்கின்ற ஒரு கேள்வி. பன்னீர்செல்வத்துக்கிட்ட தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்கின்ற பதில் என்ன? பாஜக கூட்டணி விட்டு ஏன் வெளியே வந்தீங்க? ஏன்னா நம்ம பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவிடம் என்ன கோரிக்கை வச்சாரோ அத்தனை கோரிக்கையும் நிறைவேற்றி கொடுத்துருக்காங்களாம். மக்கள் பிரச்சனை சொன்னா போதுமா, மோடி அவர்கள் வந்து கனிவுடன் ஏற்றுக்கொண்டு அதை தீர்த்து வச்சிருக்கின்றாராம். அதற்கு தான் நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து தமிழ்நாடு மோடி அவர்கள் வருகின்ற போது வாழ்த்தி எல்லா விஷயத்தையும் செய்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு வரவேற்று நான் உங்களை சந்திக்கணும், நான் சொன்ன எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும், சந்திப்பதற்கு ஒரு ஐந்து நிமிடங்கள் கொடுங்க அப்படின்னு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதம் வெளிப்படையாக சமூக வலைதளத்திலும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலும் உலா வந்தது. இந்த கடிதத்தில் பாஜக எல்லா பிரச்சனையும் பன்னீர்செல்வம் சொன்ன எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சிருக்குன்னா பன்னீர்செல்வம் அப்புறம் ஏன் அந்த கூட்டணி விட்டு வெளியே வரணும்? மக்கள் பிரச்சனையை அரசியல் கட்சிகள் காது கொடுத்து கேட்பதே பெரும்பாடு. அதுவும் ஆளுங்கட்சியா இருந்தா நம்ம வைக்கின்ற கோரிக்கையை நிறைவேற்றுமா என்பதே சந்தேகம். அப்படி இருந்தாலும் பன்னீர்செல்வம் அவர்கள் மத்திய அரசாங்கத்திடத்துல கோரிக்கை வைக்கிறாரு, அதை நிறைவேற்றி தந்திருக்கிறாங்க. இப்படி மக்களுக்காக உழைக்கின்ற கட்சியுடன் கூட்டணியில இல்லாம எதற்காக கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்கிறாரு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக அரசாங்கமானது மத்திய அரசாங்கத்துக்கிட்ட எத்தனையோ கோரிக்கை வைக்குது. அந்த கோரிக்கையெல்லாம் மத்திய அரசாங்கமானது நிறைவேற்றல அப்படின்னு சொல்லுகின்ற தருணத்துல ஒரு எம்பியா கூட கிடையாது, ஒரு கட்சி தலைவராக கூட கிடையாது, பாஜக கூட்டணியில இணைந்து போட்டியிட்ட ஒரு வேட்பாளர் மட்டும்தான் பன்னீர்செல்வம். ஆனா அவர் வைக்கின்ற கோரிக்கையை பாஜக நிறைவேற்றி தந்திருக்குன்னா அப்போ பாஜக கூட்டணி மாதிரி மக்களுக்கு தொண்டாற்றக்கூடிய சேவையாற்றக்கூடிய அந்த கூட்டணி விட்டு பன்னீர்செல்வம் அவர்கள் ஏன் வந்தாரு? இப்போ நான் இதனால தான் பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்தேன் அப்படின்னு சொன்னாருன்னு வச்சுக்கோங்க, மக்கள் எல்லோரும் காரி துப்புவாங்க. ஏன்னா மக்கள் பிரச்சனையை தீர்த்திருக்குது, தன்னுடைய சொந்த பிரச்சனைக்கு பாஜக செவிசாய்க்கலை என்ற ஒரே காரணத்துக்காக, தன்னுடைய சுயநல போக்குக்காக ஆண்டாண்டு காலமாக தீய சக்தி என்று சொல்லிக் கொண்டு இருந்த திமுகவுடைய தலைவரை போய் சந்தித்திருக்கின்றார் நம்முடைய பன்னீர்செல்வம். இப்போ அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அரசியல் விமர்சகர்களாக இருந்தாலும் சரி, அரசியல் ஆளுமைகளாக இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வத்தை பார்த்து என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நீங்க காலையில அடையார் பூங்காவில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்திருக்கிறீங்க, என்ன பேசிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நானும் சென்னையில் இருந்தேன்னா நடைப்பயிற்சி போவேன், அப்போது முதல்வரும் வந்தார், யதார்த்தமாக பார்த்து ஹலோ சொல்லிட்டு போனோம், அவ்வளோதான், வேற எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்றாரு பன்னீர்செல்வம். ஆனால் அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்த பிறகுதான் பாஜக கூட்டணி விட்டு பன்னீர்செல்வம் அவர்கள் வெளிவருகின்றேன் என்ற முடிவு எடுத்திருக்கின்றார். அப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன உத்தரவாதத்தை தந்தாரு? இத்தனை ஆண்டு காலமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்திக்காத நீங்க, எத்தனையோ முறை நீங்க சென்னையில இருந்தும் வாக்கிங் போவாத நீங்க திடீரென வாக்கிங் போவதும் முதல்வரை சந்திப்பதும், முதல்வர் என்ன வாக்குறுதி கொடுத்தாரு, அந்த வாக்குறுதிக்கு பிறகு பாஜக கூட்டணி விட்டு வெளியே வரும் என்று தைரியமா ஏன் சொல்றீங்க? அப்போ பேசப்பட்ட டீலிங் என்ன? இதுதான் அரசியல் ஆளுமையை கேட்குறாங்க. அரசியல் ஆளுமைகளுடைய குரல் பொதுமக்களுடைய குரல். பொதுமக்களுடைய கேள்விக்கு பன்னீர்செல்வம் அவர்கள் பதிலளிப்பாரா? திமுக தீய சக்தியா இல்லையா? பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியை வீழ்த்த மாட்டோம் வாழ்த்துவோம் என்று சூசகமாக சொல்றாரு. அப்போ திமுக ஆட்சியை பன்னீர்செல்வம் அவர்கள் வாழ்த்துகின்றாரா? அப்போ எடப்பாடி பழனிசாமி இத்தனை ஆண்டு காலம் திமுகவுடன் நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் கைகோத்திருக்கின்றார், கட்சிக்கு அவர்லாம் துரோகிங்க, திமுகவுடன் டீலிங் போட்டதுனால தான் அவருடைய மாவட்டத்தில் நான்கு தொகுதி தான், நான்கு தொகுதியில் ஒரே ஒரு தொகுதி அவர் தொகுதி மட்டும்தான் வெற்றி பெற்றார்.
கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். அவர் தான் தேர்தலுக்கு தமிழகம் முழுவதும் போய் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறோம் கட்சி தலைவராக. ஆனால் அவருக்காக மட்டுமே, அவருடைய மாவட்டத்துக்காக மட்டுமே பிரச்சாரத்தை முன்னெடுத்தார். எல்லோரும் பிரச்சாரம் தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் பயணப்பட்டு கொண்டிருக்கின்ற போது பதிமூணு நாள் கழிச்சு தான் பிரச்சாரத்தையே தொடங்கினார். இவை அத்தனையும் பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து அதிமுக மீண்டும் வெற்றி பெற்றுவிடக் கூடாது, திமுகவுடைய அஜெண்டாவை நிறைவேற்ற வேண்டும், எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சர் ஆகிடக்கூடாது அப்படின்ற சுயநல போக்குடன் அதிமுக வீழ்த்தினாரு. அதிமுக ஆட்சி கட்டலுக்கு வர வேண்டாம் என்று நினைத்த இவரெல்லாம் அதிமுக தொண்டனா இல்லை அதிமுகவுக்கு தலைவனா? இவரெல்லாம் துரோகி, திமுகவுடன் நெருக்கத்தில் இருந்தாரு அப்படின்னு கடந்த காலங்களில் விமர்சனம் வச்சாரு. அந்த மாதிரி தான் இன்னைக்கு காலையில் முதலமைச்சரை சந்திப்பாராம். ஒரு பன்னிரெண்டரை மணிக்கு வெளியே வந்து நல்ல நேரம் பார்த்து நாங்கள் பாஜக கூட்டணி விட்டு வெளியே வரோம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதுலேயும் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் அரசியல் ஆளுமையும் அவரு அவர் பார்க்காத தலைவரும் இல்லையா, இவர் பயணிக்காத ஆளுமைகளும் இல்லையா, எல்லா தலைவருடனும் வந்து இவர் பயணித்திருக்கின்றாராம். அவ்வளவு ஆளுமையாம் அரசியல்ல. இவர் அரசியலை கரைத்து குடித்திருக்காங்களாம். கொஞ்சம் அவருடைய லிஸ்ட்டை எடுத்து நம்ம பார்த்தோம்னு வச்சுங்களேன், இந்த பண்ருட்டி ராமச்சந்திரனுடன் எவன்லாம் சேர்ந்தானோ அவன்லாம் நடுத்தெருவுக்கு தான் வந்திருக்கான். முதல்ல பாமக எடுத்துக்கோ. ஏன்னா எம்ஜிஆரிடம் இருந்து வெளியே வந்தவர் நேராக பாமக இடம் தான் போனார், ஜெயிச்சார். அதிலிருந்து பாமக டவுனு. ஆனால் பண்ருட்டி மட்டும் ரைசிங் ஆகிட்டே இருந்தார். அங்கிருந்து ஒரு நேராக கேப்டன் இடத்துல போனார். கேப்டன் எங்கே போனார் பார்த்தீங்களா? அங்கிருந்து ஜெயலலிதா கிட்ட வந்தாங்க. ஜெயலலிதா எங்கே போனாங்கன்னு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் சசிகலா கிட்ட வந்தாங்க. சசிகலா எங்கே போனாங்க? நேராக சிறைக்கு போனாங்க. சிறையிலேருந்து வந்தவங்க இப்போ எங்கே போனாங்க? அரசியல் விட்டு தனிமைப்பட்டு போனாங்க. கடைசியில் அடுத்தது பன்னீர்செல்வத்துடன் போனார். பன்னீர்செல்வத்துடன் போன பிறகு அதிமுகவில் இல்லை அப்படின்றது உறுதியாச்சு. சரி, பாஜகவாவது வாழ்வளிக்குமா அப்படின்னு நினைக்கின்ற பொழுது இந்த பண்ருட்டி ராமச்சந்திரனுடைய துரதிருஷ்டம் பாஜக கூட்டணியில கூட வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வத்துக்கு இடமில்லை. இப்ப முதல்வரை போய் சந்தித்திருப்பது எதுக்காக? பாஜகவை நான் கடுமையாக விமர்சனம் பண்றேன் அறிக்கையின் மூலமாக. ஏன்னா கூட்டணி விட்டு வெளியே வருகின்றேன் என்ற முடிவை பன்னிரெண்டு மணிக்கு தான் எடுக்க போறார், பன்னிரெண்டரை மணிக்கு தான் எடுக்க போறாருன்னு வச்சுங்க. ஆனா காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அரசாங்கத்துக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கின்றார். அதே மாதிரி கடம்பூர் ராஜு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஜெயலலிதா அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்திருந்தாங்க. வாஜ்பாய் அரசாங்கமானது கவிழாம காப்பாற்றப்பட்டது. ஆனால் ஜெயலலிதா கோரிக்கையை நிறைவேற்றாத காரணத்தினால பாஜக ஆட்சியை கவிழ்த்தாங்க. ஒரு ஓட்டில் வாஜ்பாய் ஆட்சியானது கவிழ்ந்தது. அதை பற்றி கடம்பூர் ராஜு அவர்கள் பேசுகின்ற போது அது ஒரு வரலாற்று பிழை அப்படின்னு சொன்னார். உடனடியாக பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கும் ஜெயலலிதாவுக்கும் ரொம்பவே விசுவாசமானவராக இருந்தவர் போன்று ஜெயலலிதா எடுத்தது வரலாற்று பிழை அல்ல, அது புரட்சிகரமான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவையும் கடம்பூர் ராஜியும் பயங்கரமா கண்டித்து அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. இப்போ பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்ததுனால கடம்பூர் ராஜி அவர்களை கண்டித்தும் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள். ஆனா திமுகவுடன் நெருக்கமா இருந்துகிட்டு அதிமுக இருக்கிற கண்டிச்சா யாரு நம்ப போறாங்க? பாஜக தருகின்ற டார்ச்சரை தமிழக அரசாங்கத்தின் மூலமாக தவிர்த்து விடலாம் என்பதற்காகத்தான் பாஜக கூட்டணி விட்டு நான் வெளியே வர போறேன் அப்படின்ற முடிவு அறிவிக்க போறேன், தமிழக அரசாங்கமானது எனக்கு பாதுகாப்பு தரணும் அப்படின்றதுக்காக தான் ஸ்டாலின் அவர்களை போயிட்டு அடையார் பூங்காவில் சந்தித்து நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் உறுதிமொழி வாங்கின பிறகு பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்கிறாரு. காலையிலிருந்து ஊடகமானது என்ன சொல்லிட்டு இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம முதல்வருக்கு உடல்நிலை சரியில்லை, மருத்துவமனையில் இருந்தார், இப்ப வெளியே வந்திருக்கிறாரு, நலம் விசாரிப்பதற்காகத்தான் பன்னீர்செல்வம் அவர்கள் சந்தித்தார் அப்படின்னாங்க. நம்ம பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்க தாயார் இறக்கின்ற பொழுதும் சரி, எங்க மனைவி அவர்கள் இறக்கின்ற பொழுதும் சரி, ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி வரிசையில் இருந்தாலும் நேரடியாக வந்து எங்களுக்கு ஆறுதல் சொன்னாங்க. இரண்டாவது, மருத்துவமனையில் இருந்து வந்திருக்காரு முதலமைச்சர், அதனால சந்தித்து நலம் விசாரித்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ஆனா காலையிலிருந்து ஊடகம் ஒன்று சொல்லும் போது அவற்றையெல்லாம் மீறி எனக்கும் ஸ்டாலினுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லைப்பா, எந்த விதமான நெருக்கமும் இல்லைப்பா, சும்மா அவர் வாக்கிங் போனார், நானும் வாக்கிங் போனேன், ஹாய்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தோம் அப்படின்னு பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்றார். ஆனால் நீங்கள் அந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா எவ்வளவு நெருக்கமாக நின்று ரெண்டு பேரும் தரையில் நிழல் விழுற அளவுக்கு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றது நல்லா புரியுங்க. எப்போதும் சரி, பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு முடிவை ஆணித்தரமாக எடுக்க போறாருன்னு வச்சுங்களேன், திமுகவுடன் கலந்து ஆலோசித்து தான் வந்து முடிவே எடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வழக்கு தொடுக்க போறேன் அப்படின்னு சொன்ன பிறகு நம்ம முதலமைச்சருடைய மருமகனை போய் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் சந்திச்சுட்டு வந்து தான் அவர் சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து உரிமையல் நீதி வரைக்கும் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று வழக்கு தொடுத்தார். அதனால எப்போதுமே சரி திமுகவுடைய ஆதரவு வேணும். எடப்பாடி பழனிசாமி வீழ்த்துவதாக இருந்தாலும் சரி, இப்போ பாஜக வீழ்த்துவதாக இருந்தாலும் சரி, திமுகவுடைய ஆதரவு வேணும். குறிப்பா முதல்வரும் முதல்வர் குடும்பத்தை சார்ந்தவங்களும் எனக்கு கூட இருக்கணும் அப்படின்னே பன்னீர்செல்வம் நினைக்கிறார். இப்போதைக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் சொல்லியிருப்பதை பார்க்கும்பொழுது திமுகவுக்கு எதிராக நாங்கள் செயல்பட போறதில்ல, அவங்கள நான் வீழ்த்த போறதில்ல, நாங்கள் யாரை வாழ்த்தணுமோ அவங்கள வாழ்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருப்பதனால திமுகவுக்கான ஆதரவான முடிவைத்தான் பன்னீர்செல்வம் எடுத்திருப்பதாக நன்றாக தெரிகிறது.
ஓபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் எந்த சிக்கலும் இல்லாமல் அவர் சம்பாதிச்சு வச்சிருந்த காசை காப்பாற்றிக்கிட்டு இருந்தார்னா அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்தது தான். பாஜகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியை ஏதாவது ஒரு விதத்தில் அழுத்தி வச்சுக்கிட்டே இருந்தோம்னா தான் நமக்கான விஷயங்கள் நடக்கும் என்று பாஜகவும் நினைச்சது, அதே மாதிரி திமுகவும் நினைச்சது. இப்போ கூட ரெட்டலை வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கா பன்னீர்செல்வத்துக்கா என்ற ஒரு வழக்கு இருக்குது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கேட்கின்ற எண்ணிக்கையில் தொகுதி தரலன்னா ரெட்டலை மீண்டும் பிரச்சனையாகும். இப்படி பாஜகவாக இருந்தாலும் சரி, இன்னொரு பக்கம் வழக்குகள் மூலமாகவும் ரெய்டுகள் மூலமாகவும் திமுக அழுத்தம் கொடுத்தாலும் சரி, எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டு போனது போட்டும் வர்றது வரட்டும் என்று சொல்லிட்டு இன்னைக்கு கடந்த கால கசப்புகள் எல்லாம் மறந்துட்டு பாஜகவுடன் இணைந்து பயணித்து கொண்டிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. நல்ல வரவேற்பு, எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லாத அளவுக்கு பாஜக அதிமுக கூட்டணியானது சிறப்பாக ஒருங்கிணைக்கப்பட்டிருக்குது. பன்னீர்செல்வம் பார்த்தாரு, எடப்பாடி பழனிசாமி நிச்சயமாக நம்மளை சேர்த்துக்க மாட்டார், நாம் வந்து பெரிய வெற்றி வீரனும் அல்ல, இரண்டாவது மக்கள் செல்வாக்கு பெற்றவனும் அல்ல, நம்ம பின்னாடி நம்ம சமுதாயத்தினுடைய சில பேர் வருவாங்க, ஆனால் எல்லாரும் வருவதற்கான வாய்ப்பு கூட இல்லை, சரி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்காரு. இன்னைக்கு அரசியல் விமர்சகர்கள் என்று சொல்றவங்கெல்லாம் எப்படியாவது வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்த மாட்டோமா, இல்லைனா அதிமுக பாஜக கூட்டணிக்கு போறவங்களை தடுத்து நிறுத்தி ஏன்பா அங்கே போறீங்க அப்படின்னு சொல்லி கூட்டணியை பலவீனப்படுத்தலாமா, கூட்டணியில் சேருகின்ற கட்சியினுடைய எண்ணிக்கையை குறைக்கலாமா அப்படின்னு முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றார்கள். ஊடகமும் சரி திமுகவினரும் சரி அதற்கு விருந்திட்டு இருக்கின்றார் இன்னைக்கு பன்னீர்செல்வம் அவர்கள். பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்கை பெற்றுத் தருகின்ற ஆளுமையாக இருக்கின்றார். இன்னைக்கு பாஜக கூட்டணிக்கு அந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் வாக்கானது கிடைக்க போகிறது கிடையாது. ஏன்னா என்ன துரோகமெல்லாம் பாஜக பண்ணிருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆதரவாளர்கள் பட்டியலிட்டு கொண்டு இருக்கின்றார்கள். சரி, பாஜக தான் பன்னீர்செல்வத்துக்கு துரோகத்தை இழுத்து விட்டது, ஆனால் பாஜகவுக்கு பன்னீர்செல்வம் என்ன பண்ணியிருக்காருன்னு சொல்லுங்க. பாஜகவுக்கு இதெல்லாம் பண்ணாருப்பா பன்னீர்செல்வம், ஆனால் பாஜக அவருக்கு சுத்தமாக துரோகம் பண்ணிடுச்சு அப்படின்னு உங்களால் பாஜகவுக்கு பன்னீர்செல்வம் செய்த நல்ல விஷயங்களை பட்டியலிட சொல்லுங்க பார்க்கலாம். தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக பாஜகவை வழியே போய் ஆதரித்தார். தர்ம யுத்தம் கூட வந்து குருமூர்த்தி அவர்கள் இடத்துல போய் சொன்னார், எனக்கு பதவியை வாங்கி கொடுப்பீங்களா, நான் சசிகலாவை எதிர்த்தே போராட்டம் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சசிகலாவை வீழ்த்துவதற்காகத்தான் நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் போயிட்டு குருமூர்த்தி பேசிக்கிட்டு பேச்சை கேட்டுக்கிட்டு தர்ம யுத்தம் நடத்தினார். எடப்பாடி பழனிசாமி வீழ்த்த வேண்டுமா, நான் வந்து திமுக ஆதரவளித்து அதிமுகவுக்கு எதிராக வாக்களிப்பேன்னு சொல்லிவிட்டு சட்டப்பேரவையில் அதிமுக எதிராகவே வாக்களித்தார். ஸோ எல்லா இடத்திலும் சரி பன்னீர்செல்வத்தினுடைய சுயநலம் தான் மிகுந்திருக்கிறது. கூட்டணி விட்டு வெளியே வந்ததும் பிரதமர் என்னை சந்திக்கவில்லை என்ற ஒரே காரணம்தான். இப்போ கூட ஆகஸ்ட் மாதம் வருகின்றாராம். எங்கே போகிறாரு? ஒன்று திருவண்ணாமலை, இன்னொன்று சிதம்பரம்.
சிதம்பரம் தான் நினைக்கிறேன். இந்த ரெண்டு இடத்திலும் முக்கியமான விழாக்களில் கலந்து கொள்கின்றாராம் நம்முடைய மோடி அவர்கள். அந்த தருணத்தில் கூட பன்னீர்செல்வத்தை சந்தித்திருக்கலாம். இப்போ நம்ம வந்திருப்பது மாலத்தீவுலேருந்து நேராக தமிழகம். ஸோ நேரம் வந்து குறைவாக இருக்கிறது. பார்லிமெண்ட்டில் போயிட்டு நாம் ஆப்ரேஷன் சிந்தூர் தொடர்பாக எதிர்கட்சிகளை விளக்கம் அளிக்க வேண்டும். எல்லோரையும் சந்திச்சுக்கிட்டே இருந்தோம்னா கால நீட்டிப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அவனை சந்திச்சு என்ன சந்திச்சான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை கூட வந்து ஏர்போர்ட்டில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து விட்டு தனியான சந்திப்புக்கு நேரம் ஒதுக்காம கடமையே கண்ணா கருதி நம்ம மோடி அவர்கள் டெல்லி போய் சேர்ந்துட்டாரு. ஆனால் என்ன சந்திக்கலையே அப்படின்ற ஒரே எண்ணத்தினால இன்னைக்கு பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்கின்றார். ஏப்பா ஜி கே வாசனை சந்திக்கிறாரு, ஏசி சண்முகத்தெல்லாம் சந்திக்கிறாரு, ஆனால் பன்னீர்செல்வத்தை சந்திக்க மாட்டாரா அப்படின்னு சொல்கின்ற போது ஏர்போர்ட்டில் என்னை வந்து சந்திங்க அப்படின்னு சொன்ன மோடி அதை ஏற்றுக்கொண்டு பன்னீர்செல்வம் அவர்கள் எப்படி இவங்கெல்லாம் வரவேற்றார்களோ அப்படியே வரவேற்றிருக்கலாம். ஆனால் தனிமையாக ஒரு ஐந்து நிமிடம் பேச வேண்டும் என்று சொல்கின்ற போது யாருக்குமே தனி சந்திப்பு ஒதுக்காம யாரையும் சந்திக்காம கிளம்பி போகின்ற மோடி பன்னீர்செல்வத்துக்கு மட்டும் தனியான சந்திப்பை ஏற்பாடு பண்ணி, ஏப்பா நீ பாஜக கூட்டணியில் இருக்கிறியா, இல்லை அதிமுக கூட்டணியில் இருக்க போறியா, இல்லை தனி கட்சி தொடங்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கின்னு விசாரிச்சுன்னா இருப்பார். பாஜக நிர்வாகி இருக்காங்க, அவங்களுடன் கூட வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ரீதியாக ஆலோசனை நடத்தல தனியை. ஆனால் பன்னீர்செல்வத்தை மட்டும் அஞ்சு நிமிஷம் தனியாக சந்தித்து அவர் குறைய கேட்கணுமா? அப்படி கேட்காம போனதுனால அவர் பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டாராம். யாருங்க அவரை போய் ஏர்போர்ட்டில் போய் மோடி அவர்களை வரவேற்க வேணான்னு சொன்னது? நயினார் நாகேந்திரன் கூட சொன்னார், மோடி அவர்களை வரவேற்பதற்கு பன்னீர்செல்வம் அவர்கள் அனுமதி கேட்டிருந்தாருன்னா நானே வாங்கி கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் தனித்து சந்தித்து என்னுடைய குறைய சொல்லணும் என்பதற்காக நேரம் கேட்டதுனால தான் யாருக்குமே வந்து தனித்து சந்தித்து குறைய சொல்வதற்கான நேரத்தை ஒதுக்கல மோடி. பன்னீருக்கு மட்டும் எப்படி ஒதுக்குவாங்க? ஸோ அரசியலில் பன்னீர்செல்வம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செல்லா காசாக போயிட்டார். இனி யாரும் சீண்ட போகிறதில்லை என்பதுதான் கலை யதார்த்தம். நன்றி நண்பர்களே.